Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறை பருவம், பாடல் ஐந்து.
தரிக்குஞ் சுடர்ப்பருதி முழுமதிக் கடவுளோடு தடமதில் கடந்தகனகர் சாறு அரிதார் புவன கோடிகட்கு ஒளிசெய சதுர்முகன் கற்பந்தொறும். விரிக்கின்ற இரு சுடரும் ஒருவழித் தொக்கென வியன்கதிர்ப் படலமோடி வீங்கிருள் விழுங்கு செம் மணி மாட நிறையும் ஒளி விளைபசும் கதிர் வெண்பொறி. பொரிக்கும் செழுந்தரள மாடமும் வெயிலினொடு பொழிநிலா போர்ப்பமுற்றும் போது தெரி யாமையில் குமுதமொடு சத இதழ் போதுமே இரு போதையும். தெரிக்கும் தடம்பணை உடுத்த தமிழ் வேளூர! சிறுபறை முழக்கியருளே. தென்கலைக்கும் பழைய வடகலைக்கும் தலைவா! சிறுபறை முழக்கியருளே.
பொருளுரை. ஒளிவீசும் சூரியனும் முழு நிலாவும் சேர்ந்து பெரிய மதில் சுவரைத் தாண்டி நகரத்தின் உள்ளே வருவது சிரமமாகும். அதனால் அண்டகோடிகள் அனைத்திற்கும் ஒளி தருவதற்காக நான்முகன் கற்பகங்கள் தோறும் படைத்த இரு சுடர்களும் ஓர் இடத்தில் வந்து சேர்ந்ததைப் போன்று. இருளை விழுங்கக் கூடிய செம்மணிகள் பதிக்கப் பெற்ற மாளிகைகளும், வெண் சங்குளிலிருந்து எழுந்த ஒளியினைப் போன்றதான முத்துக்கள் பதிக்கப்பட்ட மாளிகை வரிசைகளும் வெயிலுடன் போர் புரிகின்ற நிலவினால் மூடப்பட்டன. வெயிலும் நிலவும் சேர்ந்த ஒளியானது மிதமான ஒளியாக வெளிச்சமும் இன்றி இருளும் இன்றிக் காட்சி அளித்தது. அதனால் இது இரவு நேரமா? பகல் நேரமா? என்ற வேறுபாடு தெரியவில்லை. எனவே குமுத மலர்களுடன் நூற்றுக்கணக்கான இதழ்களை உடைய தாமரை மலர்களும் மலர்ந்து பகற்பொழுது, இரவுப் பொழுது என்ற நிலையில் இரண்டு பொழுது களையும் உணர்த்தின. இத்தகைய செல்வச் செழிப்பு மிகுந்த வளமான வயல்கள் சூழ்ந்துள்ள தமிழ் வழங்குகின்ற புள்ளிருக்கு வேளூரில் எழுந்தருளியுள்ளவனான முத்துக்குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக. பழைமையான தென்மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்ற முத்துக்குமரா! மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக.